ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆப்பத்துக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அது ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து புளிச்சு பொங்கி இருக்குது. இப்போ தான் வந்து ஆப்பம் சுடுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆப்பம் சுட்டு பார்க்கலாம். ஆப்பச்சட்டி வச்சுக்கலாம். ஆப்பச்சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஆப்ப மாவை வந்து ஊற்றிடலாம். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் எனக்கு வந்து ஆப்பம் சுட்டு தரும்போது எனக்கு அவங்க அந்த சைடில் மாவு ஊற்றிட்டு சைடு சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து நானும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு இது வந்து சுற்றுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சைடில் வந்து ஏர் பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். ஆப்பம் வந்து வேகட்டும். நம்ம வந்து சைடில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்மளுக்கு சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ ஆப்பம் வந்து எவ்வளோ அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நடுவில் வந்து சாஃப்டாக நல்லா வெந்திருக்கணும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்திற்கு சூப்பரான சைடிஷ் வந்து தேங்காய் பால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.